ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Reasoning இல் வந்து பார்ட் 19 தான் பார்க்க போகிறோம். தவறான எண்ணை காண்க. இது வந்து TNPSC கொஷின் தான். இது இந்த வருஷம் நடந்த கொஷின். 3, 8, 3, 8, 15, 24, 34, 48, 63இல் எந்த எண் வந்து தவறானதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 3க்கும் 8க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 5, 8க்கும் 15க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தா 7, 15க்கும் 24க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா இங்கே என்ன இருக்குது? 10 வந்துடுதா? 24க்கும் 9 வந்துடும். 15க்கும் 24க்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 9, 24க்கும் 34க்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா 10 வந்துடும். 34க்கும் 48க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா 14ன்னு வந்துடும். 48க்கும் 63க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தா என்ன வந்துடும்? 15ன்னு வந்துடும். அப்போ 5, 7, 9, 10, 14, 15ன்னு இருக்கா? இப்போ இது ரெண்டுக்கு பாருங்கள், ஒற்றை எண்களாக வந்திருக்கு, ஆட் நம்பர்ஸாக. 5, 7, 9 வந்து ஆட் நம்பர்ஸ். இங்கே 15 ஆட் நம்பர். ஆட் நம்பர்னால் ஒற்றை நம்பர், ஒற்றை எண்கள். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஈவன் நம்பர் வந்திருக்கு, 10, 14ன்று. அப்போது இந்த எண்ணு தான் தப்பு. 34ங்கிற எண்ணு தான் எனது தவறானது. ஏன்னா இந்த நம்பருக்கு பதிலாக எனது இந்த இடத்துல 11 வரணும் மாதிரி போட்டோம்னா இங்கே 35ன்னு வந்துருமா? 35ன்னு போட்டால் 24க்கும் 35க்குள்ள டிஃப்ரென்ஸ் இந்த இடத்துல 11 வந்துருமா? அப்போ 35க்கும் 48க்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா இங்கே 13 வந்துருமா? இப்போ பாருங்கள், ஒரே ஒற்றை எண்கள் வந்துருச்சு. 5, 7, 9, 11, 13, 15 ஒரே ஒற்றை எண்கள் வந்துருச்சு. அப்போ தவறான எண் வந்து 34.